ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன காரியத்தை கற்றுத் தருவார் என்பதை கவனிக்கலாம். ரோமர் அதிகாரம் 12 வசனம் 11. அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ஆமேன். எவ்வளவு அருமையான வசனம் பிரியமானவர்களே. அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். ஆம், வேதம் சொல்லுகிறது இன்னொரு இடத்திலே, நாமல் இடைவிடாமல் விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்லி வேத வசனம் ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். ஆம், நாம் அசதியாய் இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. அசதி என்பது அசட்டைத்தனமாய் மாறிவிடும். ஜெபிக்கிற காரியத்திலும் சரி, வேத வாசிப்பிலும் சரி, தேவனுக்கு செய்கிற தேவனுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்திலும் சரி, நாம் அசதியாய் இராதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் கற்றுத் தருகிறார். நாம் ஆதியிலே இருந்த அன்பை விட்டா என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் ஆண்டவராலே தெரிந்து கொள்ளப்பட்டு ஆரம்ப காலத்திலே தேவனுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை காட்டிலும் வர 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 அதன் முக்கியத்துவமும் தேவனுக்கு கொடுக்கிற கனமும் மகிமையும் குறைந்து கொண்டே போகிறது. அதை குறித்து தான் ஆவியானவர் நமக்கு சொல்லுகிறார், நீங்கள் அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். தேவனுக்கு கொடுக்கிற கனத்திலும் தேவனுக்கு கொடுக்கிற மகிமையிலும் தேவனுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்திலும் நீங்கள் அசதியாய் இருக்கக்கூடாது, அதிலே ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் கற்றுத் தருகிறார். ஏனென்றால் நாம் தொழுது கொள்ளுகிறவர் சாதாரணமானவர் அல்ல. அவர் வானத்தையும் பூமியையும் ஒரே வார்த்தையிலே உருவாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகி இருக்கிறார். அவர் நம்மை தெரிந்து கொண்டது நாம் செய்த பாக்கியம். அது அவர் நம்மேல் வைத்த கிருபை நிமித்தமாய் கூட அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நரக நெருப்பிலிருந்து நம்மை விடுவித்து பரலோகத்திலே அவரோடு சஞ்சரிக்கும்படியாய் கூட நமக்கு கொடுத்த வாய்ப்பை நாம் அசதியாய் எடுத்துக்கொள்ளாமல் ஜாக்கிரதையாய் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் என் வாழ்நாளிலே அது கடைசி நாள் என்று உணர்ந்தவர்களாய் நாம் தேவனுடைய சமூகத்திலே தரித்திருக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் இந்த நாளிலும் கூட நமக்கு கற்றுத் தருகிறார். அடுத்தபடியாக ஆவியிலே அனலாயிருங்கள். ஆவி என்பது ஆவி, ஆத்மா, சரீரம், இது மூன்றும் இணைந்ததுதான் ஒரு மனிதன். அந்த ஆவி என்பது அனலாயிருக்க வேண்டும். அந்த ஆவி எப்பொழுது அனலாயிருக்கும்? தினமும் தேவ சமூகத்திலே கொஞ்ச நேரமாவது தேவனிடத்துல செலவழித்து தேவ காரியங்களை நாம் தியானித்து வசனங்களை நாம் உணவாய் உட்கொண்டு நாம் வாழும் பொழுது நம்மளுடைய ஆவிக்கு அது அனலாய் மாற்றப்படுகிறது. ஆவி அனலாய் இருக்கும் பொழுது ஆவியானவர் நம்மளோடு பேசுவதும் இடைப்படுவதும் நம்மை தொடுவதும் நம்மை வைத்து காரியங்களை செய்வதையும் நம்மால் உணர முடியும் பிரியமானவர்களே. ஆகையால் ஆவியை அவித்து போடாதிருங்கள் என்ற வசனத்தின்படியாய் கூட நாம் ஆவியிலே அனல் உள்ளவர்களாய் ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை படித்து படித்து தியானித்து ஆவியிலே அனலாயிருக்கும் பொழுது மேன்மையான காரியங்களை, உன்னதமான காரியங்களை, பரலோக காரியங்களை ஆவியானவர் நமக்கு கற்றுத் தருவார். இந்த கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ஆம், இந்த இரண்டு காரியத்திலே நாம் சரியா இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை நம்பி அவருடைய கனமான ஊழியத்தை நமக்கு தருவார். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களாய் ஊழியக்காரர்களாய் மாற்றப்படுவோம். ஆகையால் இந்த வசனத்தின்படி நாம் வாழ்வோம், சிந்திப்போம், தியானிப்போம். ஆவியிலே அனல் உள்ளவர்களாய் நாம் இருப்போம். எல்லா காரியத்திலும் அசதியாயிராமல் தேவ காரியத்தில் முக்கியமாய் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் காணப்படும் பொழுது நாம் கர்த்தருக்கு ஊழியம் செய்ய தகுதி பெற்றோம் என்று சொல்லி நாம் நம்பலாம், விசுவசிக்கலாம். கண்களை மூடி செபிக்கலாமா? நன்றி செலுத்தியுமே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வசனத்திற்காக நன்றி. நீர் கற்றுத்தருகிற இந்த பாடத்திற்காக நன்றி அப்பா. நாங்கள் உம்முடைய காரியத்திலே அசதியாய் இராதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நடந்து கொள்ள கிருபை தாரும். ஆவியை அவித்து போடாதபடிக்கு அனல் உள்ளவர்களாய் மாற எங்களுக்கு கிருபை தாரும். இதோ இவைகளிலே நாங்கள் சரியாயிருக்கும் பொழுது கர்த்தருக்கு நாங்கள் ஊழியம் செய்க மேன்மையான கனத்தை பெறுவோம் என்ற நம்பிக்கையை அப்பா, உம்முடைய நம்பிக்கையை நாங்கள் வைக்கிறோம் ஆண்டவரே. அதை நாங்கள் விசுவசிக்கிறோம். இந்த இரண்டு காரியத்திலும் நாங்கள் சரியாய் நடந்து கொள்ள உம்முடைய பெலன் வேண்டி நிற்கிறோம், மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.